வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் தொகுத்தருளிய வேல் மாறல் வேலும் மயிலும் துணை திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் உளத்தில் கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் சிறுமி விழிக்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும் தருக்கினமன் நமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும் பனைக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடுனி களத்து முளை தெறிக்க வரமாகும் சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறை தலைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழித்தலர மோதும் துதிக்கும் அடி அவர்க்கொருவர் கெடுக்கையிடர் நினைக்கின் அவர் குலத்தை எனக்கோர் துணை ஆகும் தலத்தில் உள கணத் தொகுதி களிப்பின் உணவழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும் பழுத்த முது தமிழ்ப் பலகையிருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரை குகையை இடித்து வழி காணும் திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அறவிசைத்ததிர ஓடும் சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒழிப்ப ஒளிர் ஒளிப்பிறவை வீசும் தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடுத்து இரவு பக்துணையதாகும் பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும் திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும் சுரர்க்குமுனி வரற்கும் மக பதிக்கும் விதி தனக்குமரி தனக்கும் நரர் தமக்கும் இடுக்கண் இடுக்கண்வினை சாடும் சலத்து வரும் அறக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடைய சிகையில் விருப்பமொடு சூடும் சுரர்க்கும் முனி வரற்கும் மக பதிக்கும் விதி தனக்குமரி தனக்கும் நரர் தமக்கும் இடுக்கண் இடுக்கண்வினை சாடும் சலத்து வரும் அறக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை என சிகையில் விருப்பமொடு சூடும் பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்தவுணர் உரத்துதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும் திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும் சுடற்பருதி ஒழிப்ப நில ஒழுக்கும் அதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும் தனித்து வழி நடக்குமெனதிடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடுத்தவு பகத்துணையதாகும் பழுத்தமுது தமிழ்ப்பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரை குகையை இடித்து வழி காணும் திசை கிரியை முதற் குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்ததிர ஓடும் துதிக்குமடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதலறக்களையும் எனக்கோர் துணையாகும் தலத்தில் உள கணத்தொகுதி கழிப்பின் உணவழைப்பதென கமலா கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும் பனைக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடும் நிகளத்து மூலை தெரிக்க வரமாகும் சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறை தலைகள் சிரித்தெய்து கடித்து விழி விழித்தளர மோதும் சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும் அமர் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும் பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்தை இதழ் மரச் சிறுமி விழிக்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனதுளத்திலுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே அமர் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும் சொலர்க்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகையாறு தெரிய உருக்கியெழும் அறத்தை நிலை காணும் திருத்தணியில் உதித்தருளும் எனது மலை உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்தையிடள் மரச் சிறுமி விழிக்கு நிகராகும் தலத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின் உணவழைப்பதன மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும் துதிக்குமடி அவர்க்கொருவர் கெடுக்கையிட நினைக்கின்றவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கு ஒரு ஆகும் சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் இரு கடித்து விழி விழித்தலற மோதும் பனைக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடுனி களத்து முளை தெரிக்க வரமாகும் தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் பகத்துணையதாகும் சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிறபை வீசும் திசைக்கிரிய முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற ஓடும் பழுத்தமது தமிழ்ப்பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்து வழி காணும் சலத்து வரும் அறக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமொடு சூடும் முனி வரக்கும் மக பதிக்கும் விதி தனக்குமறி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும் திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும் பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்தவுணர் உரத்துதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும் திரைக்கடலை உடைத்து நிறை கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும் பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்தவுணர் உரத்துதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும் சலத்து வரும் அறக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடையெனச் சிகையில் வெறுப்பமொடு சூடும் சுரர்க்கும் முனி வரற்கும் மக பதிக்கும் விதி அறி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும் திசைக்கிரிய முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிட பறக்க அற ஓடும் பழுத்தமுது தமிழ்ப் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரை குகையை இடித்து வழி காணும் தனித்து வழி நடக்குமெனதிடத்தும் ஒரு வலத்துமிரு புறத்துமறு அடுத்திரவு பகத்துணையதாகும் சுடற்பருதி ஒளிப்பநிலஒழுக்கும் அதி ஒளிப்ப அலைஅடக்குதழது ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிறவை வீசும் சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்த இரு கடித்து விழி விழித்தலற மோதும் பனக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடும் நீ முளை தெரிக்க வரமாகும் தலத்தில் உள கணத்தொகுதி கழிப்பின் உண வளைப்பதென மலக்கமல கரத்தின் முனை வளைவாகும் துதிக்குமடி அவர்க்கொருவர் கெடுக்கையிடர் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் ஆகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்தை இதழ் சிறுமி விழிக்கு நிகராகும் தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழக்கு நிகர் ஆகும் சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அருத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே தேரணியிட்டு புறம் எரித்தான் மகன் செங்கையில் வேல் கூறணியிட்டு அணுவாகி குலைந்த குலைந்தரக்கர் நேரணியிட்டு வளைந்த கடகம் நெளிந்து சூர்பேரணி கெட்டது தேவேந்திர லோகம் பிழைத்ததுவே வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்டர் தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்த வேல் கொற்றவேல் சூர்மார்பும் குன்றும் தொலைத்த வேல் உண்டே துணை வேலும் மயிலும் துணை வேல் முருகனுக்கு ஹரோஹரா